الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்ற இந்த தஃசீர் வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் சூரத்து அஸ்ஸல்சலா, அல் ஜல்சலா என்றால் பூகம்பம் என்பது அர்த்தமாகும். இந்த சூரத்துக்கு சூரத்து ஜல்சலா, சூரத்து ஜில்சால், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சால், அதே போன்று சூரத்து இதா ஜுல்சிலத் என்று மூன்று பெயர்கள் சொல்லப்படுகின்றன. இதுவும் மக்காவில் அருளப்பட்ட ஒரு அத்தியாயமாகும். கருத்து வேறுபாடு இருக்கின்றன, இருந்தாலும் இது மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயமாகும். பொதுவாக நமக்கு தெரியும், மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயங்கள் பெரும்பாலும் சின்ன அத்தியாயங்களாக இருக்கும். அதனுடைய வசன நடைகள் கேட்பதற்கு ஒரு ஒரு ஃப்ளோவில் வர வர வரக்கூடிய மாதிரி இருக்கும். வல் ஆதியாத்து லபஹா வல் மூரியாத்து கதஹா வல் முகீராத்தி சுபஹா, இதே மாதிரி இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா லஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகால இன்சானு மா லஹா, அப்படி அந்த லஹா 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 என்ற ஒரு வசனத்திலே முடிகிற இப்படி ஒரு ஒரு ஃப்ளோவில் வரும். ஏன்னா மக்காவாசிகள் பெரும்பாலும் கவிதையில் ஒரு உச்சகட்டத்தில் இருந்தாங்க. அவங்களோட ஸ்டைலில் அவங்களுக்கு அந்த குரான் வசனத்தை கொடுத்தா தான் அவங்க கேட்பாங்கன்றதுனால அல்லாஹ் அந்த மாதிரி குரான் வசனங்களை அப்படி அந்த ஸ்டைலில் இறக்குவாங்க. இதில் முதலாவது வசனம் சொல்லுது, இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. இதா ஜுல்சிலத் அதாவது உசுப்பப்பட்டால், அல் அர்து பூமி உசுப்பப்பட்டால், ஜில்சாலஹா ஒரு ஒரு உசுப்பு உசுப்பப்பட்டால். இது சும்மா உதாரணமா இதா ஜுல்சிலத் என்று ஒரு சொல் வருது. ஜுல்சிலத்தில் அருளுவன்னா பூமி உசுப்பப்பட்டால். இதா ஜுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹான்னா ஒரு உசுப்பு உசுப்பப்பட்டால். அப்ப அந்த உசுப்பு உசுப்பப்பட்டால் ரெண்டு தரம் அந்த வருது அந்த உசுப்புன்ற மாதிரி தான் ஜுல்சிலத் ஜில்சாலஹா ஒரு உசுப்பு உசுப்பப்பட்டால். அரபுல இப்படி சொல்லுது, இப்போ தமிழ்லையும் தான் அரபுலையும் தான் இப்படி சொன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியா இருக்குமென்று அர்த்தம். உதாரணம் ஒரு ஆளுக்கு நம்ம உனக்கு அடிப்பேன்ன்றது ஒரு சொல், ஒரு அடி அடிச்சனண்டா ஒரு அடி அடிச்சன் ரெண்டு அடி வருது அப்படின்னு அதில் என்ன அர்த்தம்னா அது அது ஹெவியா இருக்குமென்று அர்த்தம். அதே போலதான் நல்லா ஜுல்சிலத்தலன்னு சொல்றேன், இது ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலா ஒரு உசுப்பு உசுப்பப்பட்டால். ஏன்னா இப்போ நிறைய பூகம்பங்கள் நடக்குது.
சுமாத்ராவில் பூகம்பம்னு சொல்கிறாங்க, அங்கே ஆஸ்திரேலியாவில் பூகம்பம், அங்கே பூகம்பம், இங்கே நம்ம இலங்கையில் இத்தனை ரிக்டர் அளவுண்டெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய பூகம்பங்கள் தான். ஆனால் ஒரு உசுப்பு உசுப்பப்பட்டான்னு சொல்றது, இந்த உசுப்பு மறுமை நாள் நிகழ்கின்ற போது நடக்கும், சூர் ஊதப்படுகின்ற நேரத்தில் நடக்கிறது தான் நல்லா சொல்றான். இது அசுல் ஜிலத்தில் அருளு ஜில்சாலா, பூமி உசுப்பப்பட்டால். பூமியை பத்தி அல்லாஹ் சொல்லக்குள்ள சொல்றான், அலம் நஜ்அலில் அர்ல மிஹாதா, இந்த பூமியை நாங்க உங்களுக்கு தொட்டிலே போல அமைக்க தர அமைச்சு தரலையா? ஒரு குழந்தைக்கு எப்படி தொட்டில் ஒரு சொகுசானதும் பொருத்தமானதும், ஆஹ் எவ்வளவுதான் இப்ப தொட்டில்கள் வந்தாலும் அந்த அந்த ஒரு குழந்தைக்கு சுகமான இடம் அந்த தொட்டில் தான். அது பெரிய மெத்தையில வளர்த்தினா கூட அது தொட்டில் தான் சரியா அந்த பிள்ளைக்கு செட் ஆகும். இதே மாதிரி மனிதர்களாக நீங்கள் வாழ்றதுக்கு உங்களுக்கு அழகாக இந்த பூமியை நாங்கள் ஆக்கி தரவில்லையா? என்ன அல்லாஹ் ஜல்லஷானு கேட்கிறான். அப்ப நம்ம மனுஷன் வாழ்றதுக்கு தகுதியாகவும் சரியாகவும் இந்த பூமியை நம்மளுக்கு அழகாக ஆக்கி தந்திருக்கிறான். இந்த பூமி திடீரென்று ஒரு நாளை உசுப்பப்படும். வெண்டைக்கு பேசப்படுறாங்க, பேசப்படுது என்னன்னு சொன்னா பூமி வளமையை விட கொஞ்சம் வேகமா சுத்த ஆரம்பிச்சுட்டான். ஒரு one point three micro second அளவு பூமி ஸ்பீட் ஆகிட்டு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணித்தியாலம். இந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்துல சில நாட்கள், கிட்டத்தட்ட போன மாசம் இந்த மாசம் எல்லாம் சில நாட்களில் one point three micro milli second ஸ்பீடாக சுத்துதான் பூமி. நாம கடும் வேகமாக சுத்திட்டு இருக்கிறோம். இந்த பூமி கடும் வேகமாக சுத்திட்டு இருக்கிறது, அதை நமக்கு விளங்காம நாம அதை இருந்துட்டு இருக்கிறோம். ஃப்ளைட்டில் போக்குள்ள எப்படி நம்ம பறக்கிற மாதிரி பறக்கிறது விளங்குறது இல்லையோ, அதே மாதிரி ஆஹ் இந்த பூமியையும் நம்மளை சுத்திட்டு இருக்கு, நமக்கு விளங்குது இல்லை. இப்போ விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆஹ் உலகம் அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா இந்த பூமி வந்து திடீரென்று ஆஹ் ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கிறது, திரும்ப அடுத்த பக்கம் சுத்த ஆரம்பிக்கும். அந்த டைம்ல தான் சூரியன் மேற்கில் உதிக்கும் என்றெல்லாம் சொல்றோம். இப்போ நம்ம பூமி சுத்துறதால தான் நம்ம சூரியன் கிழக்குல உதிக்கிற மாதிரி நமக்கு இருக்கு. நம்ம ஒரு தரம் சுத்தி வர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. திடீரென்று பூமி அடுத்த பக்கம் சுத்த ஆரம்பிச்சோன்னா பூமி சூரியன் நம்மளுக்கு மேற்கில் உதி விளங்கும். அப்ப விஞ்ஞானிகள் சொல்றதும் இஸ்லாம் அல் குர்ஆன்ல சொல்றதும் கிட்டத்தட்ட நெருங்கி வாரது போல விளங்குது. அதனால நல்லா சொல்ல நிக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், அவங்களுக்கு உலகம் அழிகிற நாள் நெருங்கிட்டு வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், அவங்க இன்னும் ஆஹ் உணர்வு பெறாங்கல்ல, எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு விளங்குது இல்லைன்னு அல்லாஹ் ஜல்லஷானு சொல்றான். அப்ப இந்த பூமி திடீரென்று ஒரு நாள் அடுத்த பக்கம் சுத்த ஆரம்பிக்கும். அப்ப அடுத்த பக்கம் சுத்த ஆரம்பிச்சா உலகத்தில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். ஒரு ஸ்பீடா போற ஒரு ஃப்ளைட் திடீரென்று பிரேக் அடிச்சா, இல்லாட்டி ஸ்பீடா போற ஒரு வாகனம் திடீரென்று பிரேக் அடிச்சா, ஒரு ஆக்சிடென்ட் பட்டா எப்படி என்னது, வேகமா ஒரு நூறு ஸ்பீட்ல போற நாம பிரேக் அடிக்கல, அடிச்சா அது கண்ட்ரோல் இல்லை. அப்ப இவ்வளவு ஸ்பீடா சுத்துற பூமி திடீரென்று அடுத்த சைட்ல ரிவர்ஸ்ல வந்து எப்படி பிரேக் அடிச்சு நின்றாலே டேஞ்சர். அப்ப அடுத்த ரிவர்ஸ்ல வர ஆரம்பிச்சா எவ்வளவு என்ன நடக்கும், அதை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சொல்றான். சூரத்துல் ஹஜ்ஜில் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன சல் ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அலீம். ஜல்சலத்து ஸாஅ, இப்ப நடக்கக்கூடிய ஜில்சால்கள், ஜில்சால்னா பூகம்பங்கள் எல்லாம் நோமல். ஜல்சலத்து ஸாஅ, ஸாஅன்னா மறுமை நாள், மறுமை நாளைக்குரிய அந்த வரக்கூடிய பூகம்பம் இருக்குதே, இந்த இந்த சூரத்தில் ஏதாவது ஜுல்சிலத்தில் அதுல வரக்கூடிய அந்த பூகம்பம் இருக்குதே, ஷைஉன் அலீம், இது நீங்க நினைக்கிற மாதிரி பூகம்பம் இல்லை, அது பயங்கரமான பூகம்பம். யௌம தரவுனஹா, அந்த நாளில் உயிரோடு இருக்கக்கூடிய நீங்கள் பார்ப்பீர்கள். தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத், கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத், பால் கொடுத்த கொடுக்க பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை வீசி விடுவாள். வதலஅ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவங்களை அறியாமலே அந்த பிள்ளைகளை பெற்று விடுவார்கள். அவங்களுக்கே விளங்காது என்ன நடந்ததுன்னு, பிள்ளை பிறந்துருக்கும். வதரன்னாச சுகாரா, ஆக்களை பார்த்தீங்கன்னா போதை அடித்தவர்கள் மாதிரி தெரிவார்கள். வமாஹும் பி சுகாரா, அவங்க போதை அடிக்கல, அவங்க அந்த டென்ஷனும் அவங்க அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய திடுக்கமும் அவர்களை அப்படி ஆக்கி ஆக்கி வைத்து விடும். வலாக்கின்ன அதாப் அல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனை மிக கடுமையானதாகும். சூரத் நாசியாத்துல சொல்றான், யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, அந்த நாளில் சூரூதப்படக்கூடிய உலகம் அழியப்படக்கூடிய அந்த நாளில் ஒரு பூகம்பம் ஏற்படும். யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, ஒரு ஒரு உலுக்கு உலுக்கப்படும். தஸ்பஉ ஹர்ராதிஃபா, தொடர்ந்து அப்படி நடந்துட்டே இருக்கும். குலூபு யௌம இதின் வாஜிஃபா, அந்த நேரத்தில் மனுஷன் உள்ளங்களை பார்த்தா ஒரு இறுக்கமாகி பயந்து டென்ஷன் ஆகி ஒன்றுமே தெரியாதவனை போன்று இருப்பான். அபுசாரு அஹாஷியா, வானத்தை நோக்கி பார்க்க மாட்டான், பயம் அரிக்கும். யகூலூன அஇன்னா லமர்தூதூன ஃபில் ஹாஃபிரா, இப்ப காபிர்களுக்கு பயம் வரும். நாம இப்ப உலகம் அழிஞ்சு மௌத்தான எங்களை திரும்பவும் எழுப்பிடுவாங்களா என்று கேட்பார். ஐதா குன்னா இலாமன் நஹிரா, இப்ப நாங்க மௌத்தாகி எலும்பெல்லாம் முக்கி மண்ணோடு மண்ணாகி போனதுக்கு அப்புறம் எங்களை எழுப்புவாங்களா? காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரா, அப்படி எழுப்பினா நான் எங்களோட நிலைமை என்ன என்று அந்த நேரத்துல பயம் பெறும். அதனால அந்த நேரத்தில் எந்த பிரயோசனமும் இருக்காது. சூரத்துல் ஹாக்காவில சொல்றான், ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூர், சூரூதப்பட்டவுடனே அந்த பூகம்பம் ஏற்படும், ஜில்சால் ஏற்படும். வஹுமிலத்தில் அர்லு வல் ஜிபாலு ஃபதுக்கத்தா தக்கத்தன் வாஹிதா, வஹுமிலத்தில் அர்ல் பூமி தூக்கப்பட்டு, வல் ஜிபால் மலைகள் தூக்கப்பட்டு, ஃபதுக்கத்தா தக்கத்தன் வாஹிதா, அந்த பூமியையும் மலையையும் அல்லாஹ் ஒன்றோடு ஒன்று அடிப்பான், அடிச்சு அது சுக்குநூறாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பூமியை பற்றி சொல்லக்குள்ள அலம் நஜஅலில் அர்ல மிஹாதா, பூமியை உங்களுக்கு தொட்டில் மாதிரி ஆக்கவில்லையா? வஜஅல்னல் ஜிபால அவுதாதா, அந்த பூமி அசைந்து அங்காலஞ்சால ஓடி ஒரு கோளோட ஒரு கோள் மோதி பிரச்சனை ஆகிவிடாம சுக்குநூறு ஆகிவிடாம அதனுடைய நிலைமை இழந்து விடாம மலைகளை வச்சு அந்த பூமியை நாங்க இந்த இழுத்து ஒரு நம்ம ஒரு கம்பை நாட்டி அந்த கம்பு உளுந்திராம இருக்கிறதுக்காக நாலு கைத்தை கட்டி நாம ஒரு இடத்துல அடிச்சு வைப்போம், ஒரு ஆப்பு மாதிரி மண்ணில், ஏன்னா அது உளுந்திரப்படானதுக்காக. பெரிய டவர்கள், அந்த ரேடியோ டவர்கள் எல்லாம் நான் பார்க்கலாம். பெரிய டவர் கட்டினா அது உளுந்திராம பல பக்கத்துலேயும் கைத்தை கட்டி அப்படி அடிச்சு வைப்பாங்க. அந்த அடிச்சு வைக்கிறமே ஒரு முளை, அந்த முளையாக நாங்கள் உங்களுக்கு மலைகளை ஆக்கியிருக்கிறோம். ஏன்னா பூமியை சும்மா விட்டா அதில் ஓட்டத்துல அதில் நிலையை விட்டுரும். அதனால பூமி அப்படி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நல்லா மலையை வச்சிருக்காங்க. அந்த மலையை வச்சுக்கிற அந்த முளையை அடிச்சிருக்கிற மாதிரி. இப்ப என்ன செய்யப்படும் அந்த உலக மலையக்குள்ள அந்த முளை புடுங்கப்படும். அந்த முளையை புடுங்கி அந்த டவரோட சேர்த்து ஒரு அடி அடிக்கப்படும். அப்ப முளையை புடுங்கினாலேயே டவர் உள்ள ஆரம்பிச்சிடும். அல்லாஹ் இங்க என்ன சொல்றாருண்டா, அந்த நேரத்துல வஹமிலத்தில் அருள், இந்த பூமியையும் ஒரு பக்கம் தூக்கி அந்த மலையையும் தூக்கி அல்லாஹ் ஜல்லஷானு ஃபதுக்கத்தா தக்கத்தன் வாஹிதா. பாருங்க இங்கேயும் வருது துக்கத்தாண்டா ரெண்டும் அடிக்கப்பட்டால், துக்கத்தா தக்கத்தன் ரெண்டு திரும்பவும் வருது, துக்கத்தா தக்கத்தான் ஒரு அடி அடிக்கப்பட்டால் என்று வருது. அப்ப எல்லாமே பயங்கரமானதுதான் அந்த நாளில நடக்க போற விஷயங்கள் எல்லாமே. அதனால அதை திரும்ப திரும்ப இதை ஜுல்சிலத்துல ஜில்சாலகா, ஒரு உசு புசிப்பப்பட்டால் துக்கத்தா தக்கத்தன் ஒரு அடி அடிக்கப்பட்டால் பயங்கரமான. இதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி காலத்தில் உயிரோடு இருக்கப்படாதுன்னு துவா கட்டிக்கிறாங்க. உலகம் அழிகிற நேரத்துல இருக்கிற மனுஷன் எல்லாம் மிக மோசமானவனை தான் இருக்கும். நல்ல ம நல்லவர்கள் மௌத்தாய் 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 கடைசி கட்டம் வரக்குள்ள உலக உலகமே மோசமாய் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றது கூட ஒரு மனுஷன் இல்லாத நிலவர். அல் குர்ஆனும் மக்கள் உள்ளத்திலிருந்து ஒச உயர்த்தப்பட்டிருக்கும். பாருங்க, நம்ம ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா சூரத்தில் பாடம் இருந்திருக்கும். இப்ப நம்மளுக்கு அது மறந்து போயிடுச்சு. ஏன்னா குர்ஆன் வந்து உள்ளத்திலிருந்து இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒசத்தப்பட்டு உலகம் அழிகிற நேரத்துல ஒரு மனுஷன் உள்ளத்திலேயும் குர்ஆன் ஒருத்தரும் குர்ஆன் ஓத தெரியாம இருக்கும். இப்ப ஆரம்ப காலத்துல குர்ஆன் ஓதுற முறை இப்ப நாம் எத்தனை எவ்வளவு குர்ஆன் ஓதுறோம்ன்றதுல நம்ம கற்பனை பண்ணி பார்த்தா இன்னும் கொஞ்சம் காலத்துல உலகம் அழிய போக்குள்ள குர்ஆன் யார் ஓதுவா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் குர்ஆன் உள்ளத்திலிருந்தும் ஏடுகளிலிருந்தும் இதிலிருந்தும் எடுக்கப்படும், எழுத்திருக்காது, அழிஞ்சு போயிடுச்சு. இப்படியான ஒரு மோசமான ஒரு சமூகம் தான் உலகம் அழிகிற நேரத்திலேயும் அந்த நேரத்தில தான் இப்படியான சம்பவங்களால் நிகழும்.
தஜ்ஜால் வாரது, அதனால தஜ்ஜால் இருந்து பாதுகாப்பு தர்றது, இந்த மாதிரி பயங்கரமான நிகழ்வுகள் அந்த மறுமை நாள் ஏற்படக்குள்ள இருக்கும். அதே போல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்றான், பயோமதின் வகாத்தில் வாக்கியா, அந்த நேரத்துல தான் இந்த பூகம்பம் எல்லாம் நிகழும், மறுமை நாள் ஏற்படும். ஒன் ஷக்கத்தி ஸமாஉ ஃபஹிய யௌமஇதின் வாஹியா, அதே நேரத்துல ஒன் ஷக்கத்தி ஸமா, வானத்தை பார்த்தீங்கன்னா இன்ஷக்கத் பிளவு பிளந்துரும், அது சுக்குநூறாகி பிளந்து எப்படி இருக்குமெண்டா ஃபஹிய யௌமஇதின் வாஹியா, ஒரு பேப்பரை தண்ணிக்குள்ள போட்டா எள்ளகி அது அப்படி பிஞ்சு பிஞ்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வானமாகிவிடும், இவ்வளவு பலமானது என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்றான். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வாரான் மறுமை நாளோட சம்பந்தப்பட்டது. அப்ப இதா ஜில்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இப்படி ஒரு பூகம்பம் நடந்த உடனே வஅஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, இப்போ சூர் ஊதப்பட்டு இந்த பூகம்பம் எல்லாம் ஏற்பட்டு மனுஷன் எல்லாருமே மூத்தாயிருவாங்க. அதுக்கு பிறகு இந்த பூகம்பத்தோட அல்லோலம் கல்லோலம், மலைகள் அப்படி உடைக்கப்படுறது, மலையும் பூமியும் அடிக்கப்படுறது, மனுஷன் போதை அடிச்சு ஒரு மாதிரி பிரிகிறது, இப்படி பெரிய டென்ஷனும் பிரச்சனையும் பயமும் பீதியுமா இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல சூர் ஊதப்படுற திரும்ப சூர் ஊதப்படும், சூர் ஊதப்பட்டவன எல்லாரும் மௌத்தாயிருவாங்க. வஅஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, திரும்ப ஒரு சூர் ஊதப்படும், திரும்ப சூர் ஊதப்பட்டானு அஹ்ரஜத்தில் அர்து, அந்த பூமி என்ன செய்ய மாட்டா எல்லாத்தையும் வெளியாக்கி, அஸ்காலஹா அதனுடைய பாரத்தை எல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். இந்த பாரம் என்ன, ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து இதுவரை யாரெல்லாம் மௌத் ஆகிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் மண்ணுக்குள்ள இருப்பாங்க, அவங்கள எல்லாரையும் வெளியே கொண்டு வந்து ரெண்டாவது சூர்ல அதான் ஜலசானத்துல சூரத்து யாசின்ல சொல்றாங்க, வனிஃப சூர், ரெண்டாவது சூர் ஊதப்படும், ஊதப்படணும் ஃபைதாஹும் மினல் அஜ்தாதி இலா ரப்பிஹிம் யன்சிலூன், கபருக்குள்ள இருந்து எல்லாருமே எழும்பி எழும்பி வருவாங்க. எப்படி அது சும்மா கற்பனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அது? இப்ப நம்மளோட மையவாடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரே இடத்துல எத்தனை மொ மையத்தை அடக்குறோம், திரும்ப தோண்டி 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 கொஞ்ச நாளைக்கு போனால் அது எலும்பு மிரிக்காத ஒன்று மிரிக்காத, அதுக்கு மேலே உண்டு, அதுக்கு மேலே உண்டு, அதுக்கு மேலே உண்டு, எல்லாருமே மூத்தாயி அடக்கப்பட்ட அடக்கம் செய்யப்பட்ட எல்லாருமே கபருக்குள்ள இருந்து அப்படியே புல்லு முளைச்சி வர மாதிரி வெளியே எலும்பி எலும்பிக்கு வருவாங்க. இது பயங்கரமான விஷயங்கள், இது கற்பனை பண்ணி பார்க்கக்கூட இயலாத விஷயங்கள். இலா ரப்பிஹிம் யன்சிலூன், வேகமாக வருவாங்க எலும்பி எலும்பிக்கு. காலு யா வைலனா மன் பஅஸனா மின் மர்கதினா, எழும்பி கேட்பாங்க என்னடா கபருக்குள்ள இருந்த எங்களை எழுப்பிட்டு ஆறு. நாம இப்ப நல்ல மனிதர்கள் கபருல தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் கேட்பாங்க யாரு எழுப்பிட்ட?
நம்ம சொல்லுவோமே, நம் கனவுமத்தில் அரூஸ், நல்ல ஆத்மாவா இருந்தா மலக்குமார்கள் வந்து விசாரிச்சப்பட்டு சொல்லுவாங்க, நம் கனவுமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்குங்க. அவங்க கேட்பாங்க, மன் பஅதனா மின் மர்கதினா, யார் எங்களை எழுப்பிட்ட கேட்ட உடனே சொல்லுவாங்க, அவங்களுக்கு சொல்லப்படும், ஹாதா மா வஅதர் ரஹ்மான் வ சதகல் முர்சலூன். ஹாதா மா வஅதர் ரஹ்மான், அல்லாஹ் நம்மளுக்கு வாக்களிச்சானே, ஒரு நாள் வரும், அந்த நாள்ல எல்லாரும் அழிவாங்க, திரும்ப ரெண்டாவது ஊதப்படும், எல்லாரும் எழும்பிக்கு வருவாங்க, அங்க கல்யாணம் இருக்கின்றெல்லாம் நம்மளுக்கு சொன்னானே அந்த நாள் தான் இது, அதுக்காகத்தான் நாம் எழும்பிட்டு போறோம்னு அவங்களுக்கு சொல்லப்படும். இன்கானத்தில் அசைஹதம் வாஹிதா ஃபைதாஹும் ஜமீஉன் லதைனா முஹ்மரூன், அவங்க எல்லாருமே எங்களுக்கு முன்னால் கொண்டு வரப்படுவாங்க என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றான். இப்ப எல்லாரும் எழும்பிக்கு வரக்குள்ள மனுஷன் கேட்பான், வகாலல் இன்சான், மனிதன் கேட்பான், மாலஹா, இந்த பூமிக்கு என்ன நடந்துச்சு, நம்மளை கபருக்குள்ள இருந்து அப்படியே வெளியே தள்ளி விட்டுது அப்படின்னு கேட்பான். யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா, அந்த நேரத்துல பூமி பேசும், பூமி சொல்லும். துஹத்திசு அஹ்பாரஹா, அதனுடைய செய்திகள் எல்லாம் சொல்லும். பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு வரி வகி அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் அது எல்லாத்தையும் சொல்லும். அப்ப பூமி பேசும். என்னத்தை பேசி நம்மளை வெளியாக்கி போட்டு நம்ம இந்த பூமியில என்னென்ன செஞ்சோம்ன்றெல்லாம் சொல்லும் நம்மளுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சொன்னதாக சயீத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறியக்கூடிய செய்தியில, லா யஸ்மஉ சௌதுஹு ஷஜருன் வலா மதருன் வலா ஹஜருன் வலா ஜின்னுன் வலா இன்சுன் இல்லா ஷஹித லஹு. நாம இந்த உலகத்தில் என்ன செய்யறோம்ன்றத இந்த கல்லு, மண்ணு, மரம், அது இதெல்லாம் நாளைக்கு மறுமையில நம்மளுக்கு நம்மளுக்கு சாட்சி சொல்லும். இது செஞ்சான், இது செஞ்சான், இப்படி செஞ்சான், இப்படி செய்யல, இப்படி போனான், இப்படி வந்தான், நம்மளோட உடம்பு, நம்மளோட கை கால் எல்லாமே சாட்சி சொல்லும். அப்ப மறுமையில அந்த பூமி பேசும், பூமி பேசி நம்மளுக்கு அந்த செய்தியை சொல்லும். யௌம இது யஸ்துருன் நாசு அஷ்தாத்தன் லியுரவ் அஅமாலஹும், அந்த நாளில் யஸ்துருன் நாசு, மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக அவருடைய அமல்களை பார்க்கறதுக்கு வருவாங்க. கபர்ல இருந்து எழும்பி கூட்டம் கூட்டமாக கேள்வி கணக்கு கேட்கிற இடத்துக்கு போவாங்க. எல்லாரும் போய் நாம் என்ன செஞ்சோம், அதனால் அல்காரியாவில் பார்த்தோம், அல்காரியா மல்காரியா மாதுரக்கம் அல்காரியா அந்த சூரத்துல நாம் பார்த்தோம். எல்லாரும் எழும்பிக்கு வருவாங்க, அங்க கேள்வி கணக்கு கேட்கப்படும், மீசான்ல நிறுக்கப்படும். அப்ப அந்த இடத்துக்கு போவாங்க. நம்மளோட அமல்களை நாம பார்க்கறதுக்கு போவோம். நம்மளோட நம்ம எவ்வளவு செஞ்சிருக்கோம் நல்ல அமல், எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம், எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கோம், எல்லாமே எழுதப்பட்டு அங்க இருக்கும். அதை நாம பார்க்கறதுக்காக நாம போவோம். யௌம இது யஸ்துரு ன்னாசு யஷ்தாத்தன் லியுரவ் அஅமாலஹும். அந்த நேரத்துல தான் மனுஷன் யோசிப்பான், நாம் அது செஞ்சிருக்கலாமே, இது செஞ்சிருக்கலாமே, இப்படி நன்மை செய்யலையே என்றெல்லாம் நிறைய யோசிப்பான்.
அது பிறகு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இறுதியாக சொல்றான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. யார் ஒரு கொஞ்சமாவது, ஒரு அணு அளவாவது, மிகச்சிறிய அளவாவது நன்மை செஞ்சாலும் அதை அவர் அங்கே கண்டுகொள்வார், அதற்குரிய கூலி அவருக்கு கிடைக்கும். யார் ஒரு அணு அளவு பாவம் செய்கிறாரோ அதற்குரிய கூலியும் அவருக்கு அங்கே கிடைக்கும். யார் தௌபா செஞ்சு அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் இந்த பாவம் செஞ்சுட்டு மன்னிச்சுக்கண்டு யாரெல்லாம் சொல்லி தௌபா செஞ்சு மன்னிக்கப்பட்டுட்டோ அந்த பாவங்களை தவிர மன்னிக்கப்படாத பாவங்கள் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் அவருக்கு அங்கே தண்டனை கொடுக்கப்படும். யார் நன்மை செய்கிறாங்களோ அந்த நன்மை அவர் அங்கே கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அத்தியாயத்தில் நம்மளுக்கு சுருக்கமாக சொல்றார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை நாள் நடக்கின்ற போது ஒரு அந்த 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 பூகம்பம் இருக்குது, அது மிக பயங்கரமானது. எந்த அளவுக்குன்னா நாம் சொன்ன சில விஷயங்கள்ல கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஆட்கள் பிள்ளையை பிறத்துருவாங்க, பால் ஊட்டக்கூடிய தாய்மார் பிள்ளையை வீசி விடுவாங்க, மனுஷர்கள் போதை அடித்தவர்கள் அரிப்பாங்க, பூமி ஒரு பக்கம் பூமிக்கு சப்போர்ட்டாக வச்சிருக்கக்கூடிய மலைகள் தூக்கப்பட்டு பூமியோட சேர்த்து ஒவ்வொன்று அடிக்கப்படும். பூமி வேகமாக சுத்திட்டு இருக்கிற பூமி திடீரென்று அடுத்த ரிவர்ஸ்ல சுத்த ஆரம்பிக்கும். அப்ப என்ன நடக்கும்ன்றதை கற்பனை பண்ணி பார்க்கலாம். இவ்வாறான ஒரு பயங்கரமான ஒரு நிலை வரும் மறுமை நாள் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில். இப் மறுமை நாள் ஏற்படக்கூடிய நிலைமையே இப்படின்னு சொன்னால் மறுமைக்கு இல்லை கேள்வி கணக்கு அங்கே சொர்க்க நரகம் எல்லாம் பயங்கரமானது. அதே போல நாம கபரில் அடக்கப்பட்டு திரும்ப ரெண்டாவது சூர் ஊதப்பட்டோன்னு திரும்ப கபரில் இருந்து எல்லாரும் வெளியே வந்து நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம்ன்றது அங்கே நம்மளை காட்டப்படும். எனவே நம்முடைய எவ்வளவுக்கு நல்ல அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு நல்ல அமல்களை செஞ்சு நாம் மூத்தானோம்னா கபர்லை நிம்மதியாக இருக்கலாம். நாளை மறுமையில் அல்லாஹ் பார்க்க போகிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். யார் அல்லாஹ்வை நேசிக்க அல்லாஹ்வை நேசித்து அல்லாஹ்வை சந்திப்பதற்கு விரும்புகிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா விரும்புகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முடியுமான அளவுக்கு நல்ல அமல்கள். இப்போ இதில் உதாரணமாக இதில் கேள்வி கணக்கு கேட்டு அதை செஞ்சு இது செஞ்சு இதில் ஒரு லாஜிக்கில எல்லாம் நாம் யோசிக்க தேவையில்லை. மறுமை நாளில் போய் நாம் எப்படி நம்முடைய நன்மையை பார்க்க, யார் ஒரு நன் அணு அளவு நன்மை செய்தாரோ அதை அவர் கண்டுகொள்வார்னா எப்படி காண்ற நன்மை, எப்படி காண்ற நம்ம செஞ்ச நன்மை என்றெல்லாம் நாம ஒரு ஜாதியான கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இது அகீதாவோட சம்பந்தப்பட்டது, மறைவான விஷயங்களோட சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எப்படி என்ற கேள்வி நம்மள்ட்ட வரப்படும், இது எப்படி என்று வரப்படும், அது அப்படித்தான் அது நடக்கும் என்றதான் நம்முடைய நம்பிக்கை. மறுமை நாள் விஷயத்துல எதுவா இருந்தாலும் சரி, இது எப்படி நடக்கும் என்று கேட்கப்படும், அது எப்படியோ நடக்கும். இதுதான் நம்மளோட கொள்கை, இது நம்மளோட அகீதா. இதை எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். கபரில் வேதண்டா அது எப்படி நடக்கும், கபரில் உயிர் வாரண்டா அது எப்படி கபரில் உயிர் வரும், அப்போ கபரில் தோண்டின ஆக்களை காணலே, இதெல்லாம் அவனுக்கு வரக்கூடாது. அகீதா விஷயத்துல, கொள்கை விஷயத்துல எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே நம்பணும். நாம் எப்படி என்ற கேள்வியெல்லாம் நாம கேட்கக்கூடாது. இது நம்மளோட கொள்கையாகும். சஹாபாக்களும் அப்படியான கேள்விகள் கேட்கல. இதுல நாம படிக்கக்கூடிய படக்கூடிய படிப்பினை, யார் அணுவளவு நன்மை செய்தாரோ அவர் அதை கண்டுகொள்வார், யார் அணுவளவு தீமை செய்தாரோ அவரையும் அவர் கண்டுகொள்வார். எனவே நாம நம்மளோட பாவங்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டுடணும், அதுக்காக தௌபா செய்யணும். நாம நிறைய நன்மை செய்யணும், அது நம்மளுக்கு மறுமையில நம்மளுக்கு உதவி செய்யும். இதான் நம்மளோட இந்த அத்தியாயத்திலிருந்து நாங்கள் பெறக்கூடிய படிப்பினை அமைய வேண்டும். மேக்சிமம் எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ, நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ, அப்படி நல்ல அமல்கள் செய்து நாளை மறுமையில எங்களோட நன்மை எங்களோட நன்மை தீமை போய் பார்க்குற நேரத்தில் நன்மை தராசு அதிகரிக்கக்கூடிய மாதிரியும் நன்மையே ஏடுகள் வலது கையில் கிடக்கக்கூடியதாகவும் எங்களுடைய அமல்களை நாங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம் அனைவருக்கும் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.